omshanti. संतुष्ट मणि बन, सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो. திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். बाप दादा चाहते हैं कि हर एक बच्चा जब भी किसी से मिले तो उसे संतुष्टता का सहयोग दे. பாப்தாதா விரும்புகிறார், ஒவ்வொரு குழந்தையும் எப்போது யாரை சந்தித்தாலும் அவருக்கு திருப்தி தன்மையின் உதவி செய்ய வேண்டும். ஸ்வயம் भी संतुष्ट रहे और दूसरों को भी संतुष्ट करे. தானும் திருப்தியாக இருக்க வேண்டும், பிறரையும் திருப்திப்படுத்த வேண்டும். सदा यही स्वमान स्मृति में रहे कि मैं संतुष्ट मणि हूँ. சதா நான் திருப்தி மணி என்ற சுயமரியாதை நினைவில் இருக்க வேண்டும். मुझे स्वयं सदा संतुष्ट रहना है और सबको संतुष्ट करना है. इसी स्वमान की सीट पर सदा एकाग्र रहना. நான் சுயம் எப்போதும் திருப்தியாக இருக்க வேண்டும், மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும். இந்த சுயமரியாதையின் ஆசனத்தில் எப்போதும் நிலையாக இருங்கள். omshanti.